இந்த உணவு காட்டுக்குள்ளே நம்ம உள்ளே வந்தோம்னாவே ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு பழ வகைகளோ கீரை வகைகளோ காய்களோ நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னு பார்க்கும்போது நாம் எப்படி செட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தென்னை மரம் நம்ம நடவு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் வைஸில் நம்ம தனித்தனியாக பிரிச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நாற்பது அடிக்கு ஒரு தென்னையிலேருந்து இன்னொரு தென்னைக்கு வந்து நாற்பது அடி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மூலைக்கு இதிலேருந்து நாற்பது அடி அந்த பக்கம் இருக்கும், அந்தலேருந்து நாற்பது அடி அந்த பக்கம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்பில் வந்து நாற்பது நாற்பது அடிக்கு வந்து நாலு மூலைக்கு வந்து தென்னை இருக்கும். இந்த நாலு மூலைக்கு தென்னை இருக்கிறதுல பாதியை நம்ம டிவைட் பண்ணோம்னா இருபது அடி வரும்ல. இருபது அடியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாவ மரம் வச்சுருப்போம். நாவ மரம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நாலு மூலைக்கும் வந்து நாலு நாவ மரம் இருக்கும். ஓகேங்களா? ஏன் நாவ மரம் வந்து பார்த்திங்கன்னா இருபது அடியில் நம்ம இந்த தென்னைக்கு இதுக்கு டிஸ்டன்ஸில் வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொடை மாதிரி அதிகமாக வளரக்கூடியது பெரிய வகை மரங்கள். அப்போ நம்ம அதை வந்து ஓரளவுக்கு நம்ம உணவு காட்டுக்குள்ளே வரும்போது அப்பப்போ ஒரு ப்ரூனிங் பண்ணி அதை வளர்த்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு அதுலேருந்து ஹீல்டு கிடைக்கும், பெரிய லெவலில் க்ளோஸ் பண்ணாத இருக்கும். இப்போ இந்த இருபது அடிக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி நம்ம டிவைட் பண்ணுங்கன்னா, இப்போ அந்த பத்து அடிக்குள்ளே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா மரமோ ஒரு சீத்தா மரமோ ஒரு சிறிய வகை இதெல்லாம் இருந்து அது கூட குட்டிஸாக வரக்கூடியது, அதாவது சூரிய ஒளியை வந்து கம்மியாக வந்து எடுத்துக்கக்கூடியது. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து நம்ம வச்சுருப்போம்.